அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கன்னி ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி சிறப்பு பலன்கள் காணலாம். வாக்கிய பஞ்சாங்கப்படி இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினான்கு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை தமிழ் மாத தேதிப்படி ஆடி மாதம் பதிமூன்று முதல் ஆவணி மாதம் இருபத்தி ஒம்பது வரை ஒரு நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு கன்னி ராசியில் செவ்வாய் பகவான் வந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். செவ்வாய் பகவானுடைய மூன்று பார்வைகள் மூலம் கன்னி ராசி அன்பர்களுக்கு ஏற்படும் பலாபலன்களை காணலாம். இந்த காணொலியை கடைசி வரை கேட்டு பயன்பெறுங்க. நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. செவ்வாய் பகவானுடைய காரகத்துவங்களை காணலாம். செவ்வாய் பகவான் என்றாலே பூமி, சகோதரம், மங்களம். சரியான வயதில் திருமணம் நடக்கணும். சகோதர சகோதரிகள் ஒற்றுமையாக இருக்கணும். சொத்துக்களில் வில்லங்கம் பிரச்சனை வரக்கூடாதுன்னா செவ்வாய் வந்து சுய ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். செவ்வாய் நல்ல நிலையில் இருந்தால் தான் அட்ரஸு கரெக்டாக இருக்கும். ஒருவருக்கு வந்து நிலையான இருப்பிடம் இருக்கும். கன்னி ராசியில் செவ்வாய் வந்தால் கடலே வற்றும் என்று சொல்வார்கள். ஆனால் அது அப்படி கிடையாது. சுய ஜாதகத்தில் கன்னியில் செவ்வாய் இருப்பவர்களுக்கு கடலளவு பிரச்சனை வரும் என்று அர்த்தம். காலபுருஷனுக்கு ஆறாவது வீடு கன்னி. கன்னி ராசியில் செவ்வாய் நின்ற ஜாதகர்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தில் கன்னி ராசியில் செவ்வாய் இருக்கக்கூடியவர்களுக்கு அவங்களுக்கு பார்த்திங்கன்னா தண்ணீர் வசதி இல்லாத மேட்டுக்காடு, வானம் பார்த்த பூமி அமையும். மழை பெஞ்சுன்னா வெள்ளாமை பண்ணலாம். மழை இல்லைன்னா கரம்பாக சும்மா கிடக்கும். மலை அடிவாரத்தில் ஃபாரஸ்ட் நிலத்துக்கு பக்கத்தில் நிலம் அமையும். கிணறு வெட்டினாலும் போர் போட்டாலும் அரையும் குறையுமான தண்ணீர். கன்னிராசியில் செவ்வாய் அமர்ந்த ஜாதகர்களுக்கு தண்ணீர் பற்றாக்குறை உள்ள நிலம் சொத்துக்களே அமையும். அதே மாதிரி இருப்பிடத்துக்கு அருகில் சுற்றி இருப்பவர்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா போட்டி பொறாமை பகை எதிர்ப்பாக தான் இருக்கும். ஒரு ஒற்றுமை இருக்காது.
தடப்பாத்தியம் சரியாக இருக்காது. சொத்து மூலம் கோர்ட்டு கேஸு வில்லங்க இருக்கும். உடன் பிறந்தவர்களிடம் ஒற்றுமை இருக்காது. திருமண வாழ்க்கையும் சரியாக அமையாது. கன்னி ராசியில் நிற்கும் செவ்வாய் அந்த ஜாதகனுக்கு பல தோஷங்களை கொடுத்து விடுகிறார். கன்னி ராசியில் நிற்கும் செவ்வாய் ஜாதகனுக்கு அதிக போராட்டங்களை கொடுத்து விடுகிறார். கோச்சாரத்தில் கன்னி ராசியில் செவ்வாய் வரும்போது இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த நாற்பத்தி எட்டு நாட்கள் மற்ற சுபகிரகங்கள் பார்வையோ பாவ கிரகங்கள் தொடர்போ அடுத்த நாற்பத்தெட்டு நாட்களுக்கு கிடையாது. வீடு கொடுத்தவர் புதன் வந்து மிதுனம், கடகம், சிம்மராசியில் சஞ்சாரம் செய்கிறார். அடுத்த நாற்பத்தி எட்டு நாட்கள் பார்த்திங்கன்னா பங்காளிகள் பகை, சொத்துக்கள் சார்ந்த வாக்கியா வரப்பு, தடத்து பிரச்சனை இப்படிலாம் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகம். அடுத்த நாற்பத்தி எட்டு நாட்கள் அவங்கவுங்க குடியிருக்கக்கூடிய வீட்டிற்கு வடகிழக்கு திசையிலும் தென்மேற்கு திசையிலும் பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. கன்னி ராசி அன்பர்களுக்கு மூன்று எட்டாம் வீட்டின் அதிபதி செவ்வாய். தைரிய வீரிய சகோதர ஸ்தானத்திற்கும் ஆயுள் ஆரோக்கிய ஸ்தானத்திற்கும் மூன்று எட்டாம் வீட்டின் அதிபதி ஜென்ம ராசியிலே அடுத்த நாற்பத்தி எட்டு நாட்கள் சஞ்சாரம் செய்ய போகிறார். இப்போ பார்த்தீங்கன்னா கடந்த நாற்பத்தி ஐந்து நாட்களாக கன்னிராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டிலே செவ்வாய் கேது இணைவு, சனி செவ்வாய் நேர்பார்வையில். சிலருக்கு வந்து வேலை மாற்றம், வெளியூர் வெளியிடம் வெளிநாடு சார்ந்து வெளியில் போய் தங்கி வேலை பார்க்குற மாதிரி ஏற்பட்டிருக்கும். இரவு உறக்கம் நல்ல நிம்மதியான தூக்கம் இல்லாமல் தலைவலி, மன நிம்மதி இல்லாத அமைப்பாக இருந்திருக்கும். ஜென்ம ராசியிலே செவ்வாய் வரும்போது சுபகிரக பார்வையும் இல்லை, பாவ கிரகங்களுடைய தொடர்பும் இல்லை. தனித்த செவ்வாய் ஜென்ம ராசியிலே வரும்போது தைரியம், தன்னம்பிக்கை கூடும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். கன்னி ராசிக்கு ராசி அதிபதி புதனுக்கு செவ்வாய் வந்து பகை. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளிடம் பகை, விரோதம், சண்டை சச்சரவுகள் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகம். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஜென்ம ராசியில் கோச்சாரத்தில் வந்து செவ்வாய் வரும்போது தான். மூன்று டிகிரி நான்கு டிகிரி உயர்கல்வி படித்து நல்லா அறிவாளியாக இருந்தாலும் ஜென்மத்திலே செவ்வாய் வரும்போது புத்தி குறையும். அவசரம், ஆவேசப்படுறது, மனம் வந்து பொறுக்காத கோபம் கோபமாக வரும்.
நீங்கள் தான் வந்து குடும்ப பொறுப்பு உணர்ந்து பொறுமையாக இருக்கணும். பொறுமை பொறுமை பொறுமைன்னு உங்களை நீங்களே தட்டி கொடுத்துக்க வேண்டியதுதான். நல்லதே நடக்காதா அப்படின்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஜென்ம ராசியிலே செவ்வாய் வரும்போது பல தீமைகள் நடந்தாலும் பல நன்மைகள் உண்டு. உங்கள் தனிப்பட்ட முயற்சியில் வேலை, தொழில், உத்தியோகம் பார்த்து பணம் சம்பாதித்து கொண்டிருப்பவர்கள் மூன்றாம் அதிபதி ஜென்ம ராசியிலே வரும்போது நகை ஆபரணங்கள் வாங்கலாம். தங்க நகையோ வெள்ளி நகையோ ஒரு பவுனோ ரெண்டு பவுனோ அஞ்சு பவுனோ பத்து பவுனோ உங்கள் சம்பாதனைக்கு தகுந்த மாதிரி நகை ஆபரணம் வாங்கலாம். வீடு கட்டலாம். வீட்டு மனையோ விவசாய நிலமோ சொத்துக்களும் வாங்கலாம். வண்டி வாகனம் தொழிலுக்காக வாங்கலாம். உங்களுடைய தனிப்பட்ட சம்பாத்தியத்தில் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அதுக்கெல்லாம் வாய்ப்பு உண்டு. மூன்று எட்டாம் அதிபதி ஜென்ம ராசியிலே வரும்போது உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாகும். நீங்கள் வந்து உங்கள் எதிர்கால முன்னேற்றத்திற்கு தொழில், வேலை, உத்தியோக ரீதியாக பணம் சம்பாதிப்பதற்கு உங்கள் முன்னேற்றத்திற்கு உங்கள் முயற்சியை இந்த காலகட்டத்தில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். தேவையில்லாமல் மற்றவர்களிடம் சண்டை கட்டுறது, காவல் நிலையம் போகிறது, கோர்ட்டுக்கு போகிறது, இதெல்லாம் வந்து இந்த கால நேரத்தில் தவிர்க்க வேண்டும். ஜென்மத்திலே செவ்வாய் வரும்போது பல தொல்லைகள் வரும். அது குடும்ப ரீதியாக இருக்கலாம், வீட்டை சுற்றி இருப்பவர்கள் மூலமாக இருக்கலாம். இப்படி வந்து தொல்லை தொந்தரவுகளும் இந்த செவ்வாய் பகவான் கன்னி ராசியிலே வரும்போது கன்னி ராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்துவார். திருமணமானவர்கள் கணவன் மனைவிக்குள் இப்போ வந்து கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து தான் போகணும். சண்டை கிண்டை போடாமல் சாப்பாட்டில் வந்து உப்பு இல்லை, காரம் இல்லை, மிளகாய் இல்லை அப்படின்னு கோச்சிக்க கூடாது. பிடிவாதமாக இருக்கக்கூடாது. ஒன்று சொன்னாலும் அனுசரித்து விட்டு கொடுத்து போகணும். ஜென்ம ராசியிலே செவ்வாய் வரும்போது நீங்கள் வந்து அடவாதம் பிடிவாதம் பிடிச்சிங்கன்னா கணவன் மனைவிக்குள் சண்டை வந்து பிரிஞ்சு போகக்கூடிய நிலை கூட ஏற்படும். அல்லது குடும்பத்தில் உங்களை பார்த்து மற்றவர்கள் பயந்துக்கிட்டு உங்களை வெறுக்கக்கூடிய நிலை கூட ஏற்படும். கன்னி ராசி நண்பர்கள் புரிந்து அறிந்து செயல்படுங்க. ஏன்னா ஜென்ம ராசியில் வரக்கூடிய செவ்வாய் உங்களை வந்து நிதானமாக நிறுத்தி செயல்படுத்த விடாது. எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று உங்களை வந்து வேக வேகமாக ஓட வைக்கும். பொறுமை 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 என்று நீங்கள் வந்து பொறுப்பாக செயல்படுங்க. செவ்வாய் பகவானுடைய நான்காம் பார்வை கன்னிராசிக்கு சுகஸ்தானத்தின் மேல் விழுகிறது.
இப்போ வந்து தாயாருடைய உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். வீடு, மனை, நிலம், சொத்துக்கள் வழியில் ஆதாயம் உண்டு, வருமானம் உண்டு. விவசாயம், மண், நிலம், பூமி சார்ந்த வேலை தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல வருமானம் உண்டு. ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை விவசாயிகள் போடலாம். புதிய கால்நடைகள் வாங்கி விடலாம். வண்டி வாகனங்கள் மூலம் வருமானம் பெருகும். செவ்வாய் பகவானுடைய ஏழாம் பார்வை கன்னிராசிக்கு களத்திரஸ்தானத்தின் மேல் விழுகிறது. வாழ்க்கை துணையிடம் அனுசரிப்பு தேவை. சண்டை சச்சரவு வராமல் பார்த்துங்க. கூட்டு தொழில் கூட்டாளிகள் நண்பர்களிடம் இந்த காலகட்டத்தில் பகை விரோதம் வரும். அதே மாதிரி சொந்தக்காரர்கள் வழியிலும் கன்னிராசி அன்பர்கள் கொஞ்சம் அனுசரித்து தான் போகணும். செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வை அஷ்டமத்தின் மேல் விழுகிறது. குடும்பத்தில் யாருக்காவது ஒருத்தருக்கு சிறிய காயங்கள் ஏற்பட்டு தையல் போடுற மாதிரி ஒரு சிலருக்கு காயங்களை உண்டாக்கலாம். கன்னிராசிக்கு எட்டாவது வட்டை செவ்வாய் பார்வை செய்யும்போது குடும்பத்துக்கு தெரியாமல் ஒரு சிலர் வந்து உங்களுடைய வருமானத்தையோ உங்களுடைய தனிப்பட்ட ஏதோ ஒரு விஷயத்தையோ குடும்பத்துக்கு தெரியாமல் ரகசியமாக மறைக்கக்கூடிய சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் கன்னிராசி என்பதற்கு ஏற்படும். வெளிநாடு மூலம் அயல்நாடு மூலம் பணம் சம்பாதித்து கொண்டிருப்பவர்களுக்கு எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்களும் எதிர்வரக்கூடிய இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் கன்னி ராசி அன்பர்களுக்கு உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேனா கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.